பிரச்சனை எங்க ஆரம்பிச்சு நல்லா வச்சுங்க. பதிமூணு டிசம்பர்ல தான் கரூர் இவருடைய கூட்டம். ஆஸ் பர் பிளான் பதிமூணு டிசம்பர். இப்போ எதுக்கு நீங்க வந்து அதை முன் நகர்த்தி நீங்க முன்கூட்டியே கொண்டு வந்தீங்க அப்படின்னா, செப்டம்பர் பதினேழாம் தேதி கரூரில் முப்பெரும் விழா நடக்கும். இந்த பிரச்சனை எங்க ஆரம்பிச்சுன்னா முழுக்க முழுக்க விஜயனுடைய ஈகோ. என்ன நடந்துச்சுன்னா சார், திருச்சிக்கு பிறகு இவர் திருவாரூர் நாகப்பட்டினமும் போறாரு. அதன் பிறகு ஓரணியில் தமிழ்நாடு கூட்டத்தை திமுக நடத்துது. ஒரு தனியார் தொலைக்காட்சி அந்த இரண்டு கூட்டங்களையும் ஒப்பிட்டு புகைப்படங்களை சமூக வலைதளங்களை பகிர்றாங்க. முக்கியமான ஒரு முன்னணி தமிழ் தொலைக்காட்சி இதை பகிர்கின்ற பொழுது என்ன சிக்கல் வருதுன்னா, எல்லா தொலைக்காட்சியும் அதை போட்டாங்க. சமூக வலைதளங்களில் அந்த புகைப்படங்கள் பகிரப்பட்டுச்சு. என்னன்னு பாருங்க, ஓரணியில் தமிழ்நாடு கூட்டத்துக்கும் திரு இவருக்கு விஜய்க்கு வந்த கூட்டத்துக்கும் திருவாரூர் நாகப்பட்டினம் கூட்டத்துக்கும் என்று சொன்ன பொழுது தனக்கு கூட்டம் குறைவாக வந்ததோங்கிற ஈகோ கிளாஷ்ல இதே கரூர்ல நான் கூட்டத்தை கூட்டி காட்டுறேன் அப்படிங்கிற மனநிலை தான் இருக்கு. குறைந்தபட்ச பொறுப்பற்ற ஒருவராக அவர் இருக்கிறார். அவர் கைது செய்யப்படணும். இருபத்தி மூணாம் தேதி போய் பெர்மிஷன் கேட்கறீங்க, இருபத்தி ஏழாம் தேதிக்கு உடனடியாக பெர்மிஷன் ஆகிட்டு மிக உடனடியாக கூட்டத்தை கூட்டுறீங்க. எட்டே முக்காலுக்கு நாமக்கல்லில் நீங்கள் பேசணும். அதான் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட டைம்.
காலை
காலை எட்டே முக்கால் சார். திருவாளர் விஜய் அவர்கள் ஏர்போர்ட்டுக்கு எத்தனை மணி வந்தார்? சென்னை ஏர்போர்ட்டுக்கு எட்டு ஐம்பது. மனுஷனா நீங்க, நான் கேட்கிறேன், கடினமான வார்த்தையால் தான் மன்னிக்கணும். இந்த அவை அங்க காத்திருக்கிறவங்க மனுஷன் இல்ல, அவனுக்கெல்லாம் சுயமரியாதை இல்ல. எட்டே முக்காலுக்கு நாமக்கல்ல இருக்க வேண்டியவர் எட்டு ஐம்பதுக்கு சென்னை விமான நிலையத்தில் இருக்கிறார். பத்து மணிக்கு திருச்சி விமான நிலையம் சார். எட்டே முக்கால் இவர் நாமக்கல்ல போய் பேசும்போது மணி என்ன தெரியுமா? ரெண்டே முக்கால். ஆறு மணி நேரம். எல்லா தொலைக்காட்சியிலும் பைட் வந்துச்சு. முந்தின நாள் நைட்டே வந்துட்டோம், காலையிலே வந்துட்டோம், காத்திருக்கிறான். தண்ணி கிடையாது, காலை உணவு கிடையாது, மதிய உணவு கிடையாது. நாமக்கல்லில் இப்பவும் சொல்றேன், எந்த கெடுவாய்ப்பும் ஏற்பட்டு விடக்கூடாது. இயற்கையை வேண்டிக் கொள்ளுங்கள், கடவுள் நம்பிக்கை இருப்பவர்கள் கடவுளை வேண்டிக் கொள்ளுங்கள். நாமக்கல்லில் நாற்பது பேர் மயங்கி சீரியஸா ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணப்பட்டாங்க. அதுல நாலு பேர் கவலைக்கிடமாக இருக்கு. நாமக்கல்லிலும் இந்த பிரச்சனை. டீஹைட்ரேட் ஏடிஜிபி சொல்லியிருக்கிறார், பேசியிருக்கிறார்.
ஏடிஜிபி பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்லியிருந்தார்.
அப்ப நாமக்கல்ல இருந்து கிளம்பி நீங்க கரூருக்கு வரீங்க. கரூருக்கு எத்தனை மணிக்கு உங்க டைம்? நீங்க எழுதி கொடுத்த டைம் என்ன தெரியுமா? மூணு டு பத்து. நீங்க ட்விட்டர்ல உங்க அதிகாரப்பூர்வ ட்விட்டர்ல நீங்க போட்டது பன்னெண்டு மணிக்கே தலைவர் வருவார், பன்னெண்டு மணிக்கு எல்லாரும் வாங்கினீங்க.
ஆமாம்,
உங்க அதிகாரப்பூர்வ ட்விட்டரை பார்த்துட்டு பன்னெண்டு மணிக்கு நீங்க வருவீங்கன்னு சொல்லி காலையில ஆறு மணி ஏழு மணி ஒன்பது மணில இருந்து அங்க உட்காந்துட்டான். நீங்க உள்ள போறீங்க. அஞ்சே முக்காலுக்கு இவர் கரூர்ல என்ட்ரி ஆகிறார். என்ட்ரி ஆகி இவருடைய பேருந்துல இவர் போறாருல, அந்த ஜன்னலை மூடிட்டார், ஷட்டரை மூடிட்டார். அங்க பார்த்தவங்க நேர்ல பேட்டி கொடுத்திருக்காங்க. ஷட்டரை மூடிட்டார். ஷட்டரை மூடிட்டு அந்த கூட்டம் நடக்கிற இடம் போற வரைக்கும் இவர் தன்னுடைய முகத்தையே காட்டல. அப்ப அங்கிருந்த கூட்டம் எல்லாம் எங்க நகர்றாங்க?
இவரை பார்ப்பதற்காக அங்கேயே போறாங்க.
இவரை பார்க்கணுங்கிறதா கூட்டம் இருக்கிற இடத்துக்கு நகராங்க. கூட்டத்தை காட்ட வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு செய்த சதி இது. நான் பகிரங்கமா குற்றம் சாட்டுறேன். திட்டமிட்டு நீங்க சதி பண்ணி அவ்வளவு கூட்டத்தை முன்னோக்கி நகர்த்தி வந்தீங்க.
ஒரு சிறிய குறுக்கீடு. இன்னைக்கு வந்து வந்த பல ஆங்கில பத்திரிகைகள் அது பதிவு செஞ்சிருக்காங்க. வடக்கிலிருந்து வரக்கூடிய ஆங்கில பத்திரிகைகள் கூட இந்த அந்த லைட் ஆஃப் பண்ணிட்டு கருப்பு கண்ணாடியை வந்து மூடினதுக்கு பதிலாக திறந்து வைத்து லைட் ஆன் பண்ணியிருந்தா பல பேர் வர வந்திருக்க மாட்டார்கள், சந்தித்துட்டு போயிருப்பாங்க.
எஸ், பல பேர் வந்திருக்க மாட்டாங்க, கூட்டத்துக்குள்ள வந்திருக்க மாட்டாங்க. நீங்க அங்க வந்தீங்க. அங்கேயும் இன்னைக்கு டிஎஸ்பி சொன்னதை ஏடிஜிபி டேவிட்சன் ஆசீர்வாதம் சொல்லுகிறார். டிஎஸ்பி சொல்றாரு, சார் பஸ் இதுக்கப்புறம் அந்த பக்கம் போகாது, ஃபுல் கிரௌட். பஸ் போனாலே கூட்டத்தை விளக்கணும். அப்ப கூட்டம் திருப்பி நெருக்கடி வரும். ஐம்பது மீட்டருக்கு முன்னாடி நிப்பாட்டி இங்க இருந்து பேசுங்க சார்னு சொன்னதுக்கு இல்லவே இல்லை, நாங்க அந்த ஸ்பாட்ல போய் தான் பேசுவோம். நீங்க பேச போறது மூணு நிமிஷம். நீங்க என்ன சாக்ரட்டிஸா அரிஸ்டாட்டிலா என்ன பெரிய ஆகச்சிறந்த உரையாற்றிட போறீங்களா? அந்த அந்த இடத்துக்கு போய் தான் நீங்க பேசுவீங்களா? ஏன் ஐம்பது மீட்டருக்கு முன்னாடி நீங்க பேச மாட்டீங்க? ஐம்பது மீட்டருக்கு முன்னாடி நீங்க பேசுங்க என்று காவல்துறை அறிவுறுத்திய பிறகும் மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த பஸ் உள்ள போகுது. உள்ள போய் சார் சின்ன பிள்ளை கூட இப்படி விளையாடாது சார். எல்லாரும் அரசியலா பேசலாம், ஆனா யாரும் இப்படி பண்ண மாட்டாங்க. எந்த அரசியல் கட்சி தலைவரும் இப்படி பண்ண மாட்டாங்க. ஹெட்லைட் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி முன்னாடி லைட்டை போட்டு என்ன சிஎம் சார் தெரியுதா, என்ன இது, என்ன நீங்க ஐயோ பொலிட்டிஷியன் சொல்றேன் தப்பா எடுத்துக்காதீங்க. ஒரு நேஷனல் மீடியா சீனியர் ஜேர்னலிஸ்ட் கழுத்துல துண்டை போட்டு ஒரு பையன் இழுத்து ஆடினா தெரியுமா, அவனுக்கும் விஜய்க்கு எந்த வித்தியாசமும் கிடையாது.
ஆமா.
ரெண்டு பேரும், அவன் ஒரு சின்ன விஜய், இவர் ஒரு பெரிய அந்த சிறுவன், ரெண்டு பேருக்கும் இதான் வித்தியாசம்.